Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம அரசம்பட்டி தென்னை மரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அரசம்பட்டி தென்னை மரம் அப்படின்றதுக்காக எதுக்கு அதுக்கு அந்த ரகத்துக்கு குறியீடு கொடுத்துருக்காங்க, புவிசார் குறியீடு எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இந்த தென்னை ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1940-50 ஆண்டு காலத்திற்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசம்பட்டின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க விவசாயிகள். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியாக இருக்குது இது வந்து அரசம்பட்டின்ற இடம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான தென்னை விவசாயம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தென்னை விவசாயம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நெட்டை ரகமாக இருக்குது. இந்த அதாவது அரசம்பட்டியில் விளைவிக்கக்கூடிய தென்னை ரகங்கள் அனைத்துமே வந்து நெட்டை ரகமாக அப்போ வந்து பயிர் செஞ்சுட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து மிகப்பெரிய வறட்சிகள் வந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயாமல் செடிகள் வந்து அப்படியே இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மழை நல்லா பேஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் மழை பேஞ்சதுக்கு உடனே திரும்ப அந்த செடி துளிர் விட்டு திரும்பவும் நல்லா ஒரு காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது இந்த தென்னை ரகத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வறட்சிகளை வந்து தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு 100 ஆண்டுகளை கடந்து வளரக்கூடிய ஒரு ரகமாகவும் இது இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரகத்துக்கு அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இது வந்து அந்த ரகம் வந்து பொதுவாகவே மற்ற ரகங்களை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு வந்து பயன்கள் இருக்குது. என்னன்னாக்கல மற்ற ரகங்கள் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு 40, 50, 60 ஆண்டு காலம் ஆச்சுன்னா அது காய ஆரம்பிச்சிடும். இது வந்து 100 ஆண்டுகளை கடந்தும் அதே மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இப்போ ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 100லிருந்து 150 காய், மேக்சிமம் 200 காய் வரைக்கும் ஒரு மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னை நாற்றுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டு இங்கிருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நாற்றுகள் உற்பத்தி பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஸோ இதோடைய ஸ்பெஷாலிட்டி மெயினாக என்ன, இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா அது 60% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலர்த்தன்மையும் 40% ஈரத்தன்மையும் இருக்கிறதுனால இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரிசர்வேட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்காகவோ இல்லை மற்ற பயன்பாட்டிற்காக விவசாயிகள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் இதனுடைய முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா மற்ற ரகத்தை நம்ம பார்க்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 3-4 மாதங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாவே அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஓடு தொக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியான ஃபங்கஸ் ஆன மாதிரியோ உள்ளே வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயினுடைய கலர் மேலே இருக்கக்கூடிய கலர் வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற மாதிரி உரிச்சாங்கனாவே ஒரு மாதிரியே தெரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த ட்ரைனஸ் ஆகிட்டு அப்படியே காய் இருக்கும். அப்படி இல்லைனாக்கில் உங்களுக்கு கொப்பரையாக மாறிடும். இப்போ இல்லைனாக்கில் நீங்கள் ஒரே இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கனாக்கில் முளைப்பு தன்மையாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான கேரக்டராக வச்சுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய இருக்கக்கூடிய பல்ப் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா gi tag இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீடு அரசாங்கம் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க இந்த அரசம்பட்டி தென்னைக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ விவசாயிகள் இந்த புவிசார் குறியீடு கொடுத்ததுக்கப்புறம் இதனுடைய பயன்களை தெரிஞ்சு நிறைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசம்பட்டி தென்னை வந்து பார்த்திங்கன்னா பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அன்றை மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் கிட்டத்தட்ட 10-15 மாநிலங்களில் இதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இங்கே இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தென்னையை வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் ப்ரொடக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையாக இருக்கிறதுனால இந்த தென்னை ரகத்தை நீங்கள் வந்து பயிர் செய்யுங்க. நெட்டை ரகம் தான் எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான ஈல்டை கொடுத்துட்டு இருக்கும். குட்டை ரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சடனாக வந்து ஈல்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அதனுடைய மகசூலை வந்து குறைய ஆரம்பிச்சிடும் ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்புறம். ஸோ ஆனால் இது வந்து அந்த மாதிரி இல்லை, ஜெனட்டிக்கலாக இதனுடைய ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டேபிளாக வந்து இருக்கும். சரிங்களா?